அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Erode அகம் அறக்கட்டளை Erode மாநகர் இருந்து பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், சிற்றோட்டில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், Erode மைசூர் சத்தியமங்கலம் செல்லும் வழியில் தேசிய நெடுஞ்சாலையில் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது அருள்ஞானசித்திபுரம் Vallalar சபை. இன்று தர்மசாலை இயங்குகிறது. இந்த அறத்தொண்டு நிறுவனம் பன்னெண்டு ஏ சான்றும் மற்றும் எண்பது ஜி வருமான வரி விலக்கு சான்றும் மற்றும் சிஎஸ்ஆர் சான்றும் பெற்றுள்ள ஒரு ஆன்மநேய அறத்தொண்டு நிறுவனம் ஆகும். இந்த நிறுவனத்தின் மூலம் தினசரி சேவைகள் பல வகைகளில் நடைபெற்று வருகின்றன. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் பெருங்கருணையிடம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெருங்கருணையோடும் பசியாற்றுவித்தல் அருப்பணி சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது. பிறந்த நாள் மற்றும் திருமண நாள், முன்னோர்களுடைய நினைவு நாள் மகிழ்வாக அவரவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வடை பாயசத்துடன் அது சுத்தமான இயற்கை முறையில் உணவு தயாரிக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. சாலையோர வறியவர்களை தேடிச் சென்றும் பசியாற்றுவித்தல் அர்ப்பணி நடைபெறுகிறது. இந்த தர்மசாலையில் புளி, கடுகு போன்ற உணவு வகைகள், அதாவது போன்ற மளிகைப் பொருட்களை நாம் பயன்படுத்துவதில்லை. இயற்கை முறையில் சுத்தமான ஆகாரத்தோடு தான் உணவு தயாரிக்கவும். என்ற உணவு ஆரோக்கியமான வாழ்விற்கு, அந்த வளமான வாழ்விற்கு வழிவகுக்க அந்த மாதிரியான உணவு வகைகளை தயார் செய்து முதியோர் இல்லங்களுக்கும் ஆதரவற்ற காப்பகங்களுக்கும் சென்றும் மற்றும் பசிப்பிணியினால் வருந்துகின்றோர் சம்சாரிகளை தேடி சென்றும் அந்த பசிப்பிணி போக்கப்பட்டு வருகிறது. மேலும் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. கல்வி உதவி என்பது வறுமையில் வாடும் தாய் தந்தை இல்லாமல், வீடு இல்லாமல் பன்னிரெண்டாவது வகுப்பில் நன்றாக தேர்ச்சி பெற்றக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் எந்த காலேஜ், எந்த கல்லூரியில் படிக்க விரும்புகிறாரோ அந்த கல்லூரியின் பெயரால் காசோலை வழங்கப்படுகிறது. மற்றும் மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. மாதந்தோறும் கண்ணுக்கு மருத்துவம் ஊட்டக்கூடிய தொட்டு மருந்து கலிக்கம் சேவை இதுவும் நடைபெற்றுகிறது. இந்த கலிக்கம் சேவையில் பலவிதமான நன்மைகளும் உண்டாகிறது. ஒவ்வொரு மாதமும் நான்காம் சனிக்கிழமை கலிக்கம் சேவை மருத்துவ முகாம் நடைபெறும். மேலும் ரொம்ப முடியாமல் உடல்நல பாதிக்கப்பட்டு மிகவும் வறுமையில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் மருத்துவ தேவைகள், மருத்துவ உதவியும் நடைபெறுகிறது. மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வாழ்வாதார உதவி நடைபெறும். குறிப்பாக கேன்சர், புற்றுநோய், ஆதரவற்றோர் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் உள்ளவர்கள் மாதந்தோறும் ஒரு சிப்பா அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த அற்புதமான சேவையில் ஒவ்வொரு மாதமும் மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமை சன்மார்க்க சொற்பொழிவும் ஒவ்வொரு வாரமும் எல்லா உயிர்களையும் இன்புற்று வாழ வியாழக்கிழமை தோறும் மாலை ஐந்து முப்பது மணி முதல் அருட்பெருஞ்சோதி அகவல் என்னும் பாராயணம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளும் வளமைகளும் பெற்றிட எல்லா வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சான்று தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். அகம் அறக்கட்டளை. அகம் என்றால் என்ன? அகத்தில் இறைவனை காண்பது. அகத்தில் ஈசன் இருக்கக்கூடிய இடம் அகம். அந்த அகத்தில் எப்படி இறைவனை காண்பது என்பதை வலியுறுத்தக்கூடிய இடமாக அகம் விளங்குகிறது. நம் உள்ளே அறிவிலும் அன்பிலும் அந்த அகத்தை உணர, உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யர் கனலே அப்படின்னு அழகா சொல்றாரு. அந்த உள்ளொளி ஓங்கி விட்டால்தான் உயிரொளி விளங்கும். அந்த உள்ளொளி என்பதுதான் அகம். அகத்தில் இரண்டு பாம்பது தான் அந்த அகவொளி என்று சொல்லக்கூடியது. அந்த அகவொளி மூலம் பார்த்தீங்கன்னா வெளியில ஜீவர்களுக்கு பசி தவிர்த்தல் போல நம்ம உள்ளே இருக்கிற ஜீவனுக்கு பசி தவிர்த்தல் பேர் தான் அந்த மரணம் இல்லா பெருவாழ்வு. சாப்பிடாம ஒரு மனிதன் வாழ முடியும் என்பதற்கு நம்ம நிறைய வந்து சான்று பார்த்துருக்குறோம். கண்டிப்பாக உணவு இல்லாமல் ஒரு மனிதன் வாழ்றதுக்கு இங்கேயே நம்ம இடத்திலேயே ஒருவர் இருக்கிறார். அவருக்கு எண்பத்தி ஏழு வயது ஆகிறது. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஆகாரம் இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் இருந்துள்ளார். தற்போது அந்த நிலையை அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அவருடைய உடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தேகத்துல வந்து எந்த விதமான துருக்கமோ எந்த விதமான தமிழோ அவருடைய உடம்புல இல்லை. அதே போல அவருக்கு எந்த வித மருத்துவம் மாத்திரைகள் அவர் உட்படுவதில்லை. அந்த அளவுக்கு அவருடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். இங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருளாளர் இருக்கார். தன்னை அவர் எந்த காலத்திலும் வெளிக்காட்டுக் கொள்வதில்லை. அப்படி வெளிக்காட்டு கொள்ளக்கூட கொள்ள முடியாத ஒரு உள்ளந்தான் அகம். அந்த அகம் என்பதின் பொருள் தான் அந்த அகத்திலே இறைவனை காணக்கூடிய ஒரு பொருள் தான் அந்த மெய்ப்பொருள். எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய்க்கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு Vallalar பெருமானார் சொல்லும்போது உலகலாம் பறவை என் உலத்தை இரண்டு அழகலா ஒளித்தே அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த அகத்தில் இருந்து தான் இறைவனை காண முடியுமே தவிர வேற இடம் இல்லை. அந்த அகத்தின் பொருளாக இங்கே ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான வழிபாடு இல்லை, எந்த விதமான இல்லை. ஆரோக்கியமான ஆனந்தமான ஒரு ஆத்மபூர்வமாக உணவே எடுத்துக்கொள்ளாம அந்த இறை காற்றோட காற்றோடு இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேராற்றல். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இருந்தால் இந்த அருள்ஞான சித்திபுரம் அந்த Vallalar குடிலுக்கு வந்து இங்கே பலவிதமான அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதிசயம் நிறைய நடக்கிறது. மழை நீரில் விளக்கு இரண்டு அற்புதம், மண் வந்து பொன்னான அற்புதம், நிலவு வந்து சூரியனாக மாறிய அற்புதம், இப்படி எத்தனையோ அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடம்தான் இந்த அருள்ஞான சித்திபுரம். இந்த அருள்ஞான சித்திபுரத்துக்கு ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுக்கு இன்னும் அந்த காட்சியெல்லாம் நிறைய தெரியலாம். இது வந்து சாதாரணமான இடம் இல்லை, அற்புதமான அருட்சங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு இடம் சொல்லலாம். ஒரு முறை வந்து பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு அதாவது அகவுணர்வோடு மெய்ஞானத்தோடு மெய்யறிவோடு வர்றவங்களுக்கு அந்த அருள் தன்மை விளங்கும் அப்படின்னு சொல்லி உங்களை இப்போ அந்த ஐயாவை பார்க்குறேங்க. அந்த வீடியோ மூலம் அந்த ஐயாவையும் நீங்கள் பார்த்து அதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஐயாவை பார்க்குறவங்க அந்த ஐயா எங்கேயுமே வரமாட்டார், எந்த ஊருக்கு போகணும், எங்கேயும் சச்சங்கத்தில் கலந்துக்க மாட்டார். அவர் வந்து அமைதியாக ஒரு அறையில் மட்டும்தான் இருக்கார். நேரில் பார்க்க விரும்புவாரும் நேரில் வந்து அப்படியே பார்த்துக்கலாம். நம்ம இடத்துக்கு வருகை தர இருக்கக்கூடிய அன்பர்கள் பல்வேறு ஊர்களில் இருந்து, ஏன் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு வந்து ஆண்டவரை பார்த்தாலே போதும். தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குழந்தை இன்மை, மேலும் திருமணத்தடை, எத்தனை வருஷம் திருமணத்தடையோ ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும், அதே போல் எவ்வளோ வருஷம் குழந்தை இல்லாமல், பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கக்கூட அவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடியது ஒரு ஆற்றல் தந்திருக்குது. அதை மாதிரி இந்த இடத்துக்கு வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை மட்டும் சார்ந்துக்கலாம். இந்த இடத்துல பூசைகள் கிடையாது, எந்த விதமான வழிபாடுகள் கிடையாது. இங்கே வந்து அன்னம் பாலிப்பு ஒன்றே வழிபாடு. அந்த அன்னம் படிப்பு பற்றியாற்றுத்தல் அர்ப்பணி தான் வழிபாடு தவிர மற்றபடி வழிபாடு கிடையாது. வர்றவங்க எல்லாரும் முடிந்த வரைச்சி இந்த இடத்துல அருட்பெருஞ்சோதி அகவல்னு ஒரு புக் இருக்கு. அந்த அகவல் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தாறு வரி கொண்டது. அதை படித்தாலே அவர்களுக்கு அடுத்த மூன்று மாதத்துல இருந்து ஆறு மாதத்துக்குள்ள அற்புதமான தகவல் கிடைக்கும். அது வந்து சத்தியம், நம்முடைய ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அனுபவம். உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து பாருங்க. இங்கே வந்து அந்த அருட்பெருஞ்சோதி அகவல் குறிப்பாக எந்த நேரத்தில் வந்தாலும் நீங்களே விரும்பி படிக்கலாம். மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக அவரிடம் நீங்கள் படித்து அந்த அகவல் மூலம் உங்களுக்கு ஒரு தகவல் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். தொழில் பிரச்சனையாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தீராத குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரு என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு உங்கள் அனைவரையும் இந்த அருள்ஞான சித்திபுரம் Vallalar குடிலுக்கு அன்புடன் அழைக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா தன் சம்பந்தமான அகம் ஆய்வு மையம் மாதிரி வச்சிருக்கிறோம். அந்த அகம் ஆய்வு மையத்தில் பல்வேறு வெளிநாட்டு அன்பர்கள்லாம் என்னோட இரவு நேரத்தில் தொடர்பு கொண்டு தெளிவு பெற்று வருகிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு பல மணி நேரம் பேசி கொண்டு இருக்கிறாங்க. என்ற சூழ்நிலையில தாங்களும் அந்த அக அனுபவம் பற்றி தெரிஞ்சுக்க, ஆன்மா உணர, தன்னை அறிய, Vallal பெருமானார் வழியிலும் சித்தர் பெருமக்களுடைய வழியில அந்த அற்புதமான ஒரு விளக்கம் நாம் கொடுத்துட்ருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இங்கே வர்றவங்களுக்கு எந்த விதமான கட்டணம் இல்லை, எந்த விதம் இல்லை. அவங்க பயண செலவு மட்டும் வர்றோம். இந்த பல பேர் வர்றாங்க, ஒரு நாள் வர்றேன்னு சொல்கிறவங்க மூன்று நாள் இங்கேயே தங்கி இருந்து சென்றிருக்காங்க, ஒரு ஆனந்த திருப்தியாக சென்றிருக்கிறாங்க. அதை போல் நீங்களும் வரலாம். இங்கே வந்து தங்குறதுக்கு இடமும் மற்ற சாப்பிடுவதற்கு எல்லா வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். அதனால் இந்த எல்லா வசதியும் உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் அமைதியான ஆத்ம சூழ்நிலையில் ஆன்மாவை உணர்றவங்களுக்கு நாம் வந்து விளக்கம் கொடுக்குறோம். தினசரி மதியத்துக்கு மேலேயும் அதுக்கப்புறம் இரவுலையும் இந்த ஆன்ம விளக்கம் வந்து எல்லாரும் அந்த நேரடியாக அவங்க அவங்களுடைய பல்வேறு ஆன்மீக சம்பந்தமான அந்த கேள்வி பதில்கள் எதுவாக இருந்தாலும் அது தெளிவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு எந்தவித கட்டணம் இல்லை. இதை வந்து உள்ளத உள்ளபடியாக உரைக்கிறோம். உண்மையாக உரைக்கப்படக்கூடிய ஒரு அக அனுபவ நிலை. அக அனுபவத்தில் நீங்கள் ஒரு அனக அனுபவம் பெற உங்களையும் அன்புடன் வேண்டி அழைக்கிறோம். அருட்பெருஞ்சோதி. மீண்டும் அதுக்கப்புறம் அடுத்த வாரம் முதல் இந்த மாதிரி அக அனுபவத்தில் ஒரு கேள்வி அதுக்குண்டான பதில் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த வாரம் முதல் தொடரும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.